Hi friends, welcome to Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் மசாலா ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரே மாதிரி ஆம்லெட்டு சாப்பிட்டு மடுத்துருக்கும், அதனால் வேறு மாதிரி ஒரு ஆம்லெட்டு மசாலா ஆம்லெட் செய்கிறது பார்க்கலாம். இப்போ ஒரு முட்டை வேக வச்சுக்கோங்க. அது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முட்டையை நான் கட் பண்ணிட்டேன், அப்போ ஒரு பக்கம் எடுத்து வைக்கிறேன். நீ அடுத்தது சாதாரண முட்டையை உடச்சி நம்ம ஆஸ் யூஷுவலாக கொஞ்சம் உப்பு பெப்பரு சேர்த்து நம்ம நல்லா அடிக்கிறது. கொஞ்சம் லேசாக பால் ஊற்றிக்கங்க. நல்லா முட்டை ஆம்லெட்டு நல்லா ஃப்ளஃபியாக வரக்கு வேண்டி கொஞ்சம் நம்ம பாலை ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு ஃப்ரை பேன் எடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆம்லெட்டுக்கு. அப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக, அது இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகு, மஞ்சள் பொடி, தக்காளி, கொஞ்சம் குருமிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணிங்க. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேணும்னா கேரட்டு, பீட்ரூட்டு பொடி பொடியாக நறுக்கி இது கூட உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சிக்கன் பொடியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு லேசாக உப்பு பத்தாட்டி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணியிருக்கிற முட்டையை அது கூட ஆட் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தலையும் தூவி நல்லா வதக்கிக்குங்க. மசாலாலாம் ஒன்றா பிடிக்கிற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் தள்ளி ஒரு பக்கம் இருக்கட்டும், அது மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பேன் எடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சாதாரண முட்டை ஆம்லெட் போடுற மாதிரி அந்த முட்டையை உடச்ச முட்டையை இந்த ஃப்ரை பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. விட்டுட்டு நம்ம மசாலா கலக்கி வச்சுக்கிறேன், அது இது மேலே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அமுத்தி விட்டுக்குங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சுன்னு சொன்னால் நல்லா அந்த பக்கம் திருப்பி விடுங்க. மறுபக்கம் திருப்பி விட்டாச்சு. இப்போ நல்லா அது வெந்தாச்சு. நல்லா சூடோட வேறு பிளேட்டில் மாற்றி அது பரிமாறுங்க. இந்த ஆம்லெட் ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் இஷ்டமாகும், சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இஷ்டமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் அந்த ஆம்லெட்டை. நான் அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட உங்களை பார்க்கலாம். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, until take care, bye.